தன் பகுதியில் வசித்து வரும் மாற்று சமுதாய மக்களை சாதி பெயர் கூறி திட்டி அவமதித்ததால் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிவகாசி அருகே திருத்தங்கல் முத்துமாரியம்மன் காலனியைச் சேர்ந்தவர் கருப்பசாமி. JCB ஓட்டுநரான இவர் தன் பகுதியில் வசித்து வரும் பிற சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களை அவர்களின் சாதி பெயர் கூறி அவமதித்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரத்தில் இருந்த சிலர் கருப்பசாமியை அரிவாளால் வெட்டி கொன்றது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கொலை செய்யப்பட்ட கருப்பசாமிக்கு 4ஆம் வகுப்பு மற்றும் UKG படித்து வரும் நிலையில் இரு மகள்கள் உள்ளனர். கருப்பசாமியின் மனைவி துப்புரவு தொழிலாளியான நிலையில் இந்த கொலை சம்பவம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். சிவகாசி அருகே கொடுத்த கடனை வசூலிக்க ஜூலை 5ஆம் தேதி வரை யாரும் வரக்கூடாது என கிராம நுழைவு வாயிலில் அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிவகாசி பகுதியில் மழை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் பட்டாசு தொழில் நசிந்துள்ளது. இதனால் சிவகாசி மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் கடன் வாங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாததால் இப்பகுதியில் தற்கொலை சம்பவங்களும் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சிவகாசி அருகே மீனம்பட்டி கிராமத்திற்கு கடன் கொடுத்தவர்கள் வரும் ஜூலை மாதம் 5ஆம் தேதி வரை கடன் வசூலிக்க வரக்கூடாது என கிராம நுழைவாயிலில் அறிவிப்பு பலகை வைத்துள்ளனர். ஒட்டுமொத்த கிராம மக்கள் இந்த முடிவை எடுத்துள்ளதாகவும் அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எங்களுக்கு இப்போ 2 மாத காலமாக வேலை இல்லை. இப்போ நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதனால் சந்தா வெட்டி வார வெட்டி குழு எடுத்து மக்கள் வந்து எந்த கடனையும் கட்ட முடியல. இவங்க கடனை கட்டுங்க அப்படின்னு இவங்க மாறி மாறி எங்களை ப்ரெஷர் கொடுக்கறதுனால ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு பையன் கிணத்துல வந்து இறந்துட்டான். இது போக போன வாரம் ஒரு தாய் மகளும் இறந்துட்டாங்க. நேற்று ஒரு பையன் விஷத்தை குடிச்சிட்டான். இது தொடராமல் இருக்கிறதுக்கு எங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு இந்த கவர்மெண்ட்டை நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.